Hello friends, Kerala lottery பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் நியூ கெஸிங் புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நமக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மறுநாள் நமக்கு வெற்றியாக தான் வந்துட்டுருக்கோம். ஓகே, இன்றைக்கோட பதினஞ்சாந்தேதி ரிசல்ட்டை பார்ப்போம். ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் ஜீரோ அடிச்சிட்டாங்க. அதாவது வந்து ரிசல்ட் வந்தோடனே நான் வந்து நமக்கு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. அதாவது என்னடா இது, எட்டு மணி டிஆருக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபைவ் டபுள் ஜீரோ அடிச்சிருந்தாங்க, மறுபடியும் கேஎலுக்கும் அடிச்சிருக்காங்களேன்னு சொல்லி டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் போய் பார்த்தா ஃபைவ் டபுள் ஜீரோ. அதாவது இன்றைக்கி யாருமே நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம் ஃபைவ் டபுள் ஜீரோ அடிச்சிருப்பாங்கன்ட்டு. அதனால் இன்றைக்கி நமக்கு வந்து எதுவுமே நமக்கு வந்து செட் ஆகலை. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரம் நாளைக்கே நமக்கு ஒரு முழு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பதினஞ்சாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கு நீங்கள் நாளைக்கு பதினாறாந்தேதி கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகே, பார்த்துக்கோங்க. த்ரீ டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. ஆல் போர்டும் நாளைக்கு அதிக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே நண்பா, நாளைக்கு நம்ம பதினாறாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் நியூ கெஸிங் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏ போர்டு பொறுத்தவரை ஒம்பது ஏழு எட்டு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க, கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை ரெண்டு மூணு நாலு. சி போர்டை பொறுத்தவரை ஒன்று அஞ்சு ஆறு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ண நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஆன் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொல்லி போய் ஆன் மெசேஜ் பண்ணிங்கன்னா three D four D offer இருக்குது, அது மறக்காமல் மிஸ் பண்ணிக்காதீங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா நம்ம பேசுகிற வீடியோவை. ஏபி பொறுத்தவரை எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு எழுபத்தி ரெண்டு. பிசி பொறுத்தவரை நாற்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு. ஏசி பொறுத்தவரை இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று. த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்க பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி பதினேழு எழுநூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. த்ரீ டி பொறுத்தவரை எட்நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி பதினாலு எட்நூற்றி அறுபத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது எட்நூற்றி பதினேழு எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஆல் போர்டு பொறுத்தவரை ஏழு ஆறு நாலு ஒன்று இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸ்டிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு ஆல் போர்டு வெற்றி நமக்கு மிஸ்ஸே ஆகாது. நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி நம்ம தட்டி தூக்கிடலாம் நண்பா. ஓகே, நன்றி, வணக்கம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம்.